அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 15/6/2024 சனிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் ஒரு பொன்னாளாக அமைய எல்லாம் வல்ல லக்ஷ்மி நரசிம்மரின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நாளை சுபமுகூர்த்த நாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆனி மாதம் 1ஆம் நாள். இன்று ஆனி மாதம் பிறக்கின்றது. இன்று அதிகாலை 12:46 வரை அஷ்டமி திதி உள்ளது. அதன் பின்னர் நவமி திதி உள்ளது. இன்று காலை 8:56 வரை உத்தர நட்சத்திரமும் அதன் பின்னர் ஹஸ்த நட்சத்திரமும் உள்ளது. இன்று அதிகாலை 5:53 வரை சித்தயோகமும் அதன் பின்னர் மரணயோகம் உள்ள நாள். இன்று அவிட்டம் மற்றும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்று கரிநாள், சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டிய நாள். இன்று ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். கேது பகவான் 6ஆம் வீட்டில் இருப்பதனால் கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். லோன் அப்ளை செய்தவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னருடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். நீண்ட நாட்களாக குழந்தை செல்வங்களுக்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கும் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கும் நல்ல தகவல்கள் செய்திகள் வருகின்ற நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள், உள்நாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு வருபவர்களுக்கும் அனுகூலமான ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக்கோங்க. இன்று வேற்று மொழி பேசுபவர்களால் சிறு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 2. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. குழந்தைகள் ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனை வரும். சேமிப்பு பற்றிய சிந்தனை வரும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். சொந்தமாக தொழில் செய்ய விரும்புபவர்கள் அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்திலே அனுகூலமான தசாபுத்தி இருந்தாலோ அல்லது கோச்சார ரீதியாக சுபக்கிரகங்களின் அனுகிரகம் இருந்தால் அதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபடலாம். வெளிநாட்டிலே PR apply செய்தவர்களுக்கு அல்லது விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. டிரைவராக இருப்பவர்கள் சொந்த வாகனங்கள் வாங்குவதற்கு முயற்சி செய்யலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் 6. மிதுன ராசி அன்பர்களே, விரயங்கள் கூடும் நாள். குழந்தைகள் பிள்ளைகளால் சில விரய செலவுகள் உண்டு. கேது பகவானால் தாயின் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். இதேபோல் எதிர்காலம் பற்றிய சில குழப்பங்கள் வந்து சேரும். ஆன்மீகவாதிகளுக்கு சில பிரச்சனைகள் வந்து சேரும். பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், இரும்பு ஸ்டீல் வியாபாரம் செய்பவர்கள், ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். வேறு மொழி பேசும் மக்களால் சில பிரச்சனைகள் வந்து சேரும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்விலே இருப்பவர்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவம் கிடைக்கக்கூடிய நாள். சகோதரிகளால் சில நன்மைகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான எண் 7. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். அஷ்டமத்து சனி தொடர்வதால் ஊர் மாறி வந்தவர்கள், இடம் மாறி வந்தவர்கள் திரும்ப நம்ம பழைய இடத்துக்கே போகலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரக்கூடிய நாள். நண்பர்களை நம்பி புது முதலீடுகள் வேண்டாம். எந்த விஷயத்திலும் அகலக்கால் வேண்டாம். திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களிலே விரய செலவுகளை செய்வதை தவிர்க்க வேண்டும். கலைஞர்களுக்கு சில வாய்ப்புகள் வந்தாலும் அதிலே சில பிரச்சனைகள் இருக்கும். சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு விரய செலவுகள் உண்டு.
ஹாஸ்பிட்டல் மற்றும் கிளினிக் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பும் வரும், பயன்படுத்திக்கங்க. ரியல் எஸ்டேட் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு வரவேண்டிய பாக்கிகளில் இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருதிங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 5. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி என்பர்களே, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். கண்டக சனி நடப்பதனால் வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களாலும் சில விரிய செலவுகள் வரும். டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்கள், டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்கள், இன்டீரியர் டெக்கரேட்டராக இருப்பவர்கள், இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கல்வி நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கு இருந்த நெருக்கடிகள் குறையும். பழைய நண்பர்களால் சில பிரச்சனைகள் வந்து சேரும், கவனமாக இருக்க வேண்டிய நாள். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு ஆரோக்கியத்திலே சில குறைபாடுகள் வரும். இன்று நீங்கள் பிரச்சனைகள் குறைய, நன்மைகள் நடக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 4. கன்னிராசி அன்பர்களே, லாபகரமான நாள். சுக்கிர பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் திடீர் யோகங்கள் வந்து சேரும். எதிர்பாராத சில பணவரவு சிலருக்கு உண்டு. கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து சிலருக்கு ரிலீஃப் கிடைக்கும். சினிமா மற்றும் சின்னத்திரையில் மியூசிஷியனாக, டெக்னீஷியனாக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், டப்பிங் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், சிங்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் அமையும். ஹாஸ்பிட்டலில் அசிஸ்டண்ட்டாக இருப்பவர்கள், செவிலியர்கள், நர்ஸாக இருப்பவர்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் அமையும். புது வாய்ப்புகள் தேடி வரும். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சிலருக்கு விருதுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள நாள். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 9. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள்.
ஏழாம் இடத்திலே செவ்வாய் இருப்பதனால் கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இன்பச் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் வரும். பெரியவர்கள் முதியவர்கள் சில விஷயங்களில் வீட்டில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், நகைக்கடை, அடகு கடை வைத்திருப்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், ஃபோட்டோ ஃப்ரேம் கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். பரம்பரை சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். டைவர்ஸுக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. இன்று பேக்கரி நடத்துபவர்கள், மெஸ் நடத்துபவர்கள், டிஃபன் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். புரோக்கராக மீடியேட்டராக இருப்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும், கவனமாக இருக்க வேண்டும். கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு பழைய பாக்கிகள் வருவதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 4. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண நினைக்கிறவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். கல்வி கடனுக்காக காத்திருக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மரீன் இன்ஜினியரிங் படித்த மாணவர்கள், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்த மாணவர்களுக்கு சிலருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். தந்தையின் உடல்நிலையில், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஹாஸ்பிட்டலில் இருப்பவர்கள் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்புள்ள நாள். இன்று அரசியல்வாதிகளுக்கு கட்சி தலைமையிடமிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். மாணவர்கள் உங்களுடைய பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் 1. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் 6ஆம் வீட்டில் மறைந்திருப்பதனால் பணம் காசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இதே போல் யாரையும் நம்பி கடன் கொடுக்க வேண்டாம். ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்துபவர்களுக்கு லாபங்கள் உண்டு. ஃபைனான்ஸ் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கும் லாபங்கள் அனுகூலங்கள் உண்டு. ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது கஸ்டமர்கள் கிடைப்பார்கள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். திடீர் யோகங்கள் உண்டு. அரசு ஊழியர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். இன்று மாலை நேரத்தின் பின்னர் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட கடை வைத்திருப்பவர்கள், புக் ஸ்டால் வைத்திருப்பவர்கள், நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்கள் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் 4. மகர ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். செவ்வாய் பகவானால் சிலருக்கு வீடு இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகள், யோகங்கள், அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். உத்தியோகம் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும், ப்ரெஷர் குறையும். வீடு இடம் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல செய்திகள் உண்டு. மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு பணவரவு உண்டு. அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு இருந்த நெருக்கடிகள் குறையும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளால் சில உதவிகள் வந்து சேரும். மியூசிஷியனாக இருப்பவர்களுக்கு, சிங்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் அமையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சாஸ்தா ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 7. கும்பராசி அன்பர்களே, கவனம் தேவையான நாள். கேது பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் பயணங்களின் பொழுது கவனமாக இருக்கணும். வாகனங்களில் செல்லும் பொழுது மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. விவசாயிகளுக்கு சில நெருக்கடிகள் வந்து சேரும். இரும்பு ஸ்டீல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், பிளாஸ்டிக் வியாபாரம் செய்பவர்கள், ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். டிரைவராக இருப்பவர்களுக்கு புது கஸ்டமர்கள் கிடைப்பார்கள். ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம், எலக்ட்ரிக்கல் வியாபாரம் செய்பவர்களுக்கும் லாபங்கள் உண்டு. வீட்டிலே உள்ள பெண்கள், குடும்ப தலைவிகளுக்கு ஷாப்பிங் செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ள நாள். உங்களுக்கு பிடித்த ஆடை ஆபரணங்களை வாங்கி சந்தோஷமாக இருப்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 5. மீனம் ராசி அன்பர்களை, திடீர் யோகம் உண்டு. சூரிய பகவான் அனுகூலமாக இருப்பதனால் வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளால் நன்மைகள் உண்டு. அரசு ஊழியர்களுக்கு அனுகூலமான நாள். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அனுகூலத்தை தரும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு.
இன்று மாணவர்களுக்கு, குறிப்பாக பிகாம், எம்காம், எம்பிஏ படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு உங்கள் தகுதிக்கேற்ப வேலை கிடைக்கும். இன்று வீட்டிலே உள்ள பெண்கள், குடும்ப தலைவிகளுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ நடராஜ பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் 4. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அனுகூலமான நாளாகவும் வெற்றிகளை தருகின்ற நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாளின் அனுகிரகம் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.